எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷ்யூர்ட் ஜாப் தானே.
இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டம். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள குர்ரத்துல் ஐன் ஹனபி சுன்னத் ஜமாத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகை என்பது பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டதாகும். எனவே இந்த தியாக திருநாளில் சிறப்பு தொழுகையை முடிந்தவுடன் ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு மகிழ்ந்தனர். சிறப்பு தொழுகையை மௌலவி நிசார் இம்தாத்தி சிறப்பாக நடத்தி வைத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் தலைவர் ஹாஜி சி கித்தர் முகவத், செயலாளர் ஹாஜி AR Nooruddeen, Muthavalli Shaji Ibrahim Shahjahan, auditor Shaji J Rafideen, Haji Mohammed Younis, Shaji G Sheikh Alauddin, Haji Kamaluddin ஆகியோரின் தலைமையில் பக்ரீத் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜமாத் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் ஈது முபாரக். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களும் தியாக திருநாள் என்று சொல்லப்படுகின்ற பக்ரீத்தினுடைய திருநாளை உலக முஃமின்கள், உலக முஸ்லிம்கள் எங்கெங்கும் கொண்டாடி வருகின்றார்கள். இன்றைய தினத்திலே உலகத்தில் பலிப்பிராணிகள் ஆடு மாடு ஒட்டகைகளை உலக மக்கள் முஸ்லிம்கள் கொடுத்து இந்த விழாவினை சிறப்பிக்கின்றார்கள். இந்த இறைச்சி என்பது தாம் மாத்திரம் உண்ணாமல் எல்லா ஏழைகளுக்கும் வழங்கி எல்லா பசித்திருக்கக்கூடிய மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய எல்லா சகோதர சமுதாயத்தினர்களும் ஒன்றிணைத்து நடத்தப்படுகின்ற ஒரு திருவிழாதான் இந்த தியாக திருநாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் எங்களுடைய குர்ரத்துல் ஐன் இந்த பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நிறைய மக்கள் இங்கே கலந்து கொண்டு இறைவனிடத்தில் உலக முஸ்லிம்களுடைய உலக மக்களுடைய ஒற்றுமைக்காகவும் நிம்மதிக்காகவும் இங்கே பிரார்த்தனை செய்தார்கள். நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் ஈதுல் அல்ஹாவினுடைய வாழ்த்துக்கள், தியாக திருநாளுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம்.